ஹாய் அக்கா, நீங்கள் கிளம்பும்போது வீடியோ எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொன்னவங்களுக்காக நான் இப்போ முகத்தை கழுகியிருக்கேன். இப்போ நான் பெருசாலாம் ஒன்றும் போட்டு கிளம்ப மாட்டேங்க, நான் சிம்பிளாக தான் கிளம்புவேன். அதையும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. நான் இன்றைக்கி வியாபாரத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நான் என்ன பண்ணுறேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நமக்கு பெரிய ஹேர் ஸ்டைலாம் கிடையாதுங்க. சும்மா எப்பவும் போல் எண்ணெயை எடுத்து சீவிட்டு இங்கே வகுப்பு நான் எப்படி விட்டாலும் வகுப்பு வந்துடும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு சீவிட்டு காமிக்கிறேன். இரு, ஸ்பீடில் வச்சுருக்கேன். நான் பின்னிட்டு கிளிப்பெல்லாம் குத்த மாட்டேங்க, இப்படியே சும்மா விட்டுருவேன். அவ்வளோதான் என்னோடய ஹேர் ஸ்டைல், அவ்வளோதாங்க. இது மோய்ஸ்சரைசர் தம்பிக்கு வாங்கி கொடுத்து விட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து அவன் திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டான். எதுக்குன்னு தெரியலை, எனக்கு வேண்டாமா அப்படின்ட்டான். அதனால் அவன் கொடுத்துட்டு போயிட்டான். அப்போ நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் நேற்றுலேருந்து. சரிங்களா? தேங்காய் எண்ணெய் மாதிரி தான் இருக்குது. அந்த வட வடன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு தேய்க்க சொல்கிறது போல். ஐப்ரோ நல்லா வளர்ந்துருச்சு, கொஞ்சம் கூடி வளரட்டும். என்ன நான் தான் இப்படி செஞ்சுக்கிறேங்க. உங்களுக்கு அப்படி திக்னஸ்ஸாக தெரியறதுக்கு காரணம் இதுதான். நான் பின்ன பென்சில்லாம் போடுறது கிடையாது. இன்றைக்கி தான் தெரியும், இன்றைக்கி தான் பார்த்துக்குவீங்களே பாருங்கள். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம். ஏற்கனவே கண்மை போட்ட மாதிரி இருக்குது. என்ன அப்படித்தான் இருக்குது என் கண்ணு. அது நல்லா தேய்ச்சி கழுகாமன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறது, இந்த எண்ணெயை தொட்டு தேய்ச்சி கழுகுனா அந்த மாதிரி இருக்காது. நம்ம கண்மை போடுறோம்ல, அதனால அது அப்படி தெரியுது. கண்ணுக்குள்ளே குத்திக்காதக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த அப்பா அப்படின்னா அப்புறம் கழுவுனாலும் இருக்கத்தையும் செய்யும் அப்படிங்கிறீங்களா? ரைட். லிப்பாமு தெரியுதா? சன்ஸ்கிரீன். இது சொல்லி முடிஞ்சிச்சு.
ரைட். ரோஜா மலரே ராஜகுமாரி தானே நானே தனவின் தடலாமா. உங்களை பார்த்து போட்டேன்னா எனக்கு இதாயிரும். இதை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. கீழே கண்மை போட்டனால கண்மை வேண்டாம், மேலே மட்டும் லைட். இதான் என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது லிப்டிக்கு. எப்படி வரும் பாருங்க. இப்போ என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்னா, இந்த லிப்டிக்கை பார்த்துட்டு கத்தோ கத்துன்னு கத்துவார். இப்போ அவர் வாங்கி வச்ச லாட்ரி இது. இப்போ அவ்வளோ தெரியாது. லைட் ஆயிடுச்சா? Okay done. சின்ன புட்டுப்புமா, கொஞ்சம் பெரிய புட்டுப்புமா, கொஞ்சம் பெரிய புட்டாவே வச்சுக்குவோம். ராஜா மலரே ராஜகுமாரி. இன்னைக்கு நான் மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கேன். இத்தனை நாள் அது தேவையில்லை, சன்ஸ்க்ரீன் போடுவேன் இருந்தேன். பவுடர் அடிக்கலை, பவுடர் அடிக்கலை, பவுடர் அடிச்சுக்கிறேன். நாங்கள் அடிக்கிற பவுடர் இருந்தால் இதுதாங்க. காஞ்சிருச்சா? அப்பிவிட்டேனே அப்படியே கையை. ஆஹா, அதான் காயறதுக்கு முன்னாடியே அப்பிட்டேங்க.
இது ஏன் இப்படி இழுத்து விட்றேன் தெரியுமா? சொட்டையை மறைக்க. ரைட், முடிஞ்சு என்னோட லிஸ்ட்டு. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ராஜா மலரே ராஜகுமாரி. ஆஹா. சால் கேட்டவங்களுக்கு நான் கிளியராக காமிக்கிறேன். எப்படி பின்னு கொத்துவீங்க? ஓகே தான். ரைட், டன். இங்கே வேணும்னா ஒரு பின்னை வச்சு உள்ளே குத்திக்கங்க. அப்போ நம்ம குனிஞ்சாலும் இப்போ நாங்கள் குனிஞ்சு தானே வியாபாரம் பறக்கிறோம், அந்த டைமில் கீழே விழுகாது. இப்படி குத்திக்கிட்டாலும் தெரியாது, உள்புறமாக எடுத்து குத்திக்கிடுவேன். கிளியர் ஆயிடுச்சா? வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இதுதான் என்னோட மேக்கப். இது நீங்கள் என்னெல்லாம் போடுவீங்கன்னு கேட்டீங்க, நான் போட்டதை எல்லாமே எடுத்துட்டேன். இது ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடியும்னு பார்த்தேன், வந்துருச்சு 9 நிமிஷம். நான் ஸ்பீடில் வச்சு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைக்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க, டன், பாய்.